அனைவருக்கும் வணக்கம். குரு பாதமே சரணம். பொதுவாக ஒரு மனுஷன் வாழ்க்கையில் பல துன்பங்கள் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வர்றான். ஒன்று, அப்பா அம்மா நல்லா அமைஞ்சிருப்பாங்க, குழந்தைகள் நல்லா அமைஞ்சிருக்கும், மனைவியால் பிரச்சனை வரும், அல்லது தாய் தகப்பனார பிரச்சனை வரும், நல்ல மனைவி மக்கள் அமைஞ்சிருப்பாங்க, அல்லது நல்ல தாய் தந்தையர்கள் நல்ல மனைவி அமைஞ்சு நல்ல குழந்தைகள் அமைஞ்சால் தொழில் அமையாது. ஒரு சிலருக்கு எல்லாவித சொத்துக்களும் இருந்தும் பிறருக்கு நம்பி ஜாமீன் போட்டோ அல்லது சகோதரிகளுக்கு பங்கு கொடுக்கணுன்னோ சொத்தை எழுதி கொடுக்கறதும் உண்டு. ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து ஒரே ஒரு துன்பம் தொடர்ந்து வந்துட்டுருக்குது. ஒருத்தர் பிறந்ததுலேருந்து நல்ல வசதியாக ஆடம்பரமான வாழ்க்கையாக அமைதியான வாழ்க்கையாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு வளர்ந்த காலத்தில் இருந்து இவங்க எப்போ வேலைக்கு போக ஆரம்பித்தாங்களோ அல்லது தொழில் செய்ய ஆரம்பித்த காலத்திலிருந்து தொடர்ந்து இவங்களுக்கு கடன் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப திரும்ப போன பிறவியில் நான் என்ன கர்மா பண்ணணும், அது சார்ந்து இப்போ நம்ம பாவத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிம்பாங்க. இந்த போன பிறவியில் நம்ம பண்ண கர்மா என்ன, எதை சார்ந்தது? ஒருத்தரை ஏமாற்றி சம்பாரிச்சிருக்கலாம், அல்லது ஒருத்தர் நம்ம துரோகம் பண்ணியிருக்கலாம், அல்லது குழந்தைங்களை நல்லா வளர்த்தாமல் இருந்திருக்கலாம், அல்லது தாய் தந்தையருக்கு நம்ம சாப்பாடு போடாமல் கூட கடைசி காலத்தில் கை விட்டுருக்கலாம், அல்லது கணவனானவன் தன்னுடைய பொண்டாட்டியை கவனிக்காமல் இருக்கலாம், பொண்டாட்டி தன்னுடைய கணவனை கவனிக்காமல் இருப்பாங்க. அப்போ இந்த பிறவியில் நமக்கு ஒரே ஒரு பிரச்சனை, அதாவது ஒருத்தருக்கு எல்லாமே இருக்கும், எல்லா திறமைகள் இருந்தும் நல்லா படித்து நல்லாவே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தொழிலோ வேலையோ அமையாது. ஒரு சிலர் நிறைய தான தர்மங்கள் பண்ணுவாங்க, அவங்களுக்கு புத்திரபாகியம் என்பது கிடைக்காது. ஒரு சிலருக்கு நிறையா வசதி வாய்ப்புகள் இருக்கும், கடைசி காலம் வரைக்கும் அவங்க தொடர்ந்து வாடகை வீட்டில் தான் குடியிருந்திருப்பாங்க. அப்போ போன பிறவியில் நம்ம செஞ்ச கர்மவின் பயனாக தொடர்ந்து நமக்கு இது ஒரு தாக்கத்தை நமது கடைசி காலம் வரை இந்த பிறவி முழுவதும் இதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ உதாரண லக்னத்தோட சொன்னால் மட்டும்தான் இதை பற்றி உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இதை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு லக்னத்துக்கு நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் பிறக்கிறப்ப ஜாதகத்தில் ராகு பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியத்தின் கணக்குகளை, அதாவது ராகு பகவான்கிறவர் ஒரு மனுஷனுக்கு ஆசையை தூண்டி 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 கடைசியாக பாவத்தை செய்ய வச்சிருவார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்த ராசியில் ராகு பகவான் நிற்கிறாரோ, இப்போ உதாரணத்துக்கு ரிஷபராசியில் ராகு இருந்தால், ரிஷபராசியில் ராகு இருக்கிறது சுக்கிரனோட வீடு. அந்த சுக்கிரன் எங்கே நீச்சமாவார் அப்படின்னாக்கா கன்னி ராசியில் நீச்சமாவார். அப்போ ஒருத்தர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்து அந்த ரிஷபத்தில் ராகு பகவான் இருந்தால் அப்போ லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாவார். அப்போ இந்த பிறவியில் இவர்கள் குழந்தைகளுக்காக குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமல், தாத்தா பாட்டியோட ஆசீர்வாதம் இல்லாமல், 5ஆம் பாவம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் இவங்க வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அனுபவிச்சு தான் தீரணும். மறுபடியும் சொல்கிறேன், ராகு பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசி அதிபதி எங்கே நீச்சமாகிறாரு, அது உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாவது இடமோ அது சார்ந்த உறவுகள், அது சார்ந்த பிரச்சனைகள் இந்த பிறவி முழுசும் நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். இது மாற்ற முடியாதது. அது சார்ந்து நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ 5ஆம் பாவம்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த பிறவியில் குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். குழந்தைகளால் அசிங்கம் அவமானம் ஏற்படுத்தலாம். சிலருக்கு குழந்தைகள் பிறக்காமல் போகலாம், சிலருக்கு குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் இருக்கலாம், சிலருக்கு தாத்தா பாட்டியோட ஆசீர்வாதம் கிடைக்காம கூட போகலாம். அப்போ இந்த பிறவி முழுவதும் நீங்கள் இதை வேதனையுடன் அனுபவித்து இதுக்கு தீர்வுன்னு சொன்னால் வழிபாடு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனாலும் போன பிறவியில் நம்ம செஞ்ச துரோகங்கள், பாவங்கள், கர்ம வினைகள் அத்தனையுமே இந்த பிறவியில் நம்ம அனுபவித்து வாழ்ந்தால் தான் அடுத்த பிறவின்னு ஒன்று நமக்கு இருந்ததுன்னா நம்ம நல்ல மனிதராக பிறக்க முடியும். அப்போ தொடர்ந்து உங்களுக்கு ஒரு கஷ்டம் எது சார்ந்து வருதோ அந்த கஷ்டத்தை இந்த பிறவியில் நீங்கள் இறைவனிடம் கையேந்தி உங்களுடைய நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நிச்சயமாக கேளுங்க. தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லுவாங்க. கடவுள்கிட்ட போய் நீங்கள் நின்று உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.